ஒவ்வொரு பீரியடில் ஒவ்வொரு விதமான நோய் தொற்றுக்கள் பொதுமக்கள் கிட்ட ஒரு அச்சுறுத்தலையும் பீதியையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்திட்டே வரும். அந்த மாதிரி இப்போ சமீபத்தில் கேரளாவில் பரவி இருக்கக்கூடிய அமீபா நோய் தொற்று இப்போ பொதுமக்கள் கிட்ட ஒரு பெரும் பேசுபொருளாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அமீபா நோய் தொற்று அப்படின்னா என்ன, எதனால் இதை ஹியூமன்ஸை பாதிக்கக்கூடிய சான்சஸ் உருவாகுது?
முதல்ல அமீபா நோய்ங்கிறது வந்து புதுமையான ஒரு விஷயமே கிடையாது. அமீபால பல ரகம் உண்டு. சில பேருக்கு பேதி ஆகிறதும் அமீபானால தான். இப்போ நம்ம பேசுகிற அமீபா இந்த கேரளாவில் நடந்த விஷயம் வந்து நெக்லீரியா ஃபவுலரேங்கிற ஒரு குறிப்பிட்ட அமீபானால வந்தது. இது பல ஆண்டுகாலாக காலமாக கேரளாவில் இருக்குங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். கேரளாவில் மாத்திரம் இல்லை, பல நாடுகளில் அனைத்து கான்டினென்ட்ஸ்லையும் இருக்குங்கிறது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். இது அப்பப்போ இந்த மாதிரி கேஸ் வர்றது சகஜம். இது வரைக்கும் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இந்த நெக்லேரியா ஃபவுலரை இது வரைக்கும் கண்பிடி கண்டுபிடிக்கலை. இது நம்ம தேடாதனாலே இல்லை நிஜமாவே இல்லையாங்கிறது நமக்கு இது வரைக்கும் தெரியல. பட் எப்படியா இருந்தாலும் இது பெரிய விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்பப்போ ஒரு ஒரு கேஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஏற்கனவே தண்ணியில் இருக்கிற ஒரு கிருமி தான். இது வந்து புது கிருமியோ கேள்விப்படாத கிருமியோ கிடையாது. இந்த தண்ணியோட நமக்கு வந்து ஒரு ஈடுபாடு வரும்போது, அந்த ஸ்விம்மிங் போகிறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா அந்த நேரத்தை தான் ஆபத்து வருது சகஜம். ஸோ இது வந்து எல்லாருக்கும் வரும், நமக்கு பிரச்சனைங்கிற ஒரு பேச்சே கிடையாது. அந்த ஊருக்கு போய் அந்த தண்ணியில் போய் நீஞ்சிட்டு வந்தால் தான் ஆபத்து இருக்கே தவிர மற்றவங்களுக்கு இதனால ஆபத்து எதுவுமே கிடையாது.
இந்த நோய் தொற்று ஸ்பெசிஃபிக்காக ஹியூமனோட பிரெயினை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ நேரடியாக மூளையை பாதிக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போ உடலில் மற்ற வைட்டல் ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உள்ளுறுப்புகளையும் பாதிப்பதற்கான சான்சஸ் இருக்கா?
இந்த கிருமி வந்து எப்படி உடம்புக்குள்ளே வருதுங்கிறது முக்கியமான விஷயம். அதாவது இந்த கிருமி வந்து நீஞ்சும் போது மூக்கு வழியாக, மூக்கில் சில துவாரங்கள் இருக்குது, அங்கேருந்து மூளைக்கு கனெக்ஷன் இருக்குது. அது வழியாக நேராக மூளைக்கு போகிறதுனால இதில் மூளைக்காய்ச்சல் வருது தான் ரொம்ப தெரிஞ்ச விஷயம். மற்ற உறுப்புகளில் இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பட் அது ஆனால் ரொம்ப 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 அபூர்வமான விஷயம். இதில் உலகம் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த நெக்லீரியா ஃபவுலரே நம்ம தேடினோன்னா எல்லாரும் மூளைக்காய்ச்சலை பற்றி தான் பேசுவாங்க. மூளைக்காய்ச்சல் தான் பெரிய விஷயம். யூஸ்வலாக இது மூளைக்காய்ச்சல்ங்கிறபோது மற்ற மூளைக்காய்ச்சல் மாதிரியே இருக்கும். இதில் வந்து தனியாக வேறு மாதிரி இருக்குங்கிற நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. வித்தியாசங்கள்னு பெருசாக ஒன்றுமே தெரியாது. இது மூளை தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் இதுங்கிறது தெரியும். ஸோ மின் முன்கூட்டியே இது தெரியுங்கிற வாய்ப்பே கிடையாது. இது ஆராய்ச்சி பண்ணாதான், அந்த மைக்ரோபயாலஜிக்கல் டெஸ்ட் பண்ணாதான் இந்த கிருமியை கண்டுபிடிக்க முடியும். அவங்க சொல்கிற ஹிஸ்ட்ரியிலேருந்தோ இல்லை பண்ணுற ஸ்கேன்லேருந்தோ இதை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இந்த தொற்று நம்மளை பாதிச்சிருக்கு அப்படின்றத முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள், அறிகுறிகள் ஏதாவது இருக்கா? இந்த பாதிப்புடைய தீவிரம் எந்த அளவுக்கு ஹியூமன் உடலில் இருக்கும்?
இந்த கிருமி மூளைக்குள்ளே போயிடுத்துன்னா மற்ற மூளைக்காய்ச்சல் மாதிரியே ஆரம்பத்தில் ஜுரம், தலைவலி, வெளிச்சத்தை பார்த்தா க கண் கூசுற மாதிரி இருக்கிறது, கழுத்து வலிக்கிறது, வாந்தி எடுப்பது, கொஞ்சம் மயக்கம் மாதிரி வருது, போக போக சுயநினைவு இழப்பது, இழுப்பு கூட வரலாம். அது மாதிரி அதிகமாயிட்டே போச்சுன்னா உயிருக்கே ஆபத்தாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை என்னென்னா இது சாதாரண மூளைக்காய்ச்சலோட ஒப்பிடும்போது அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ சாதாரண மூச்ச மூளைக்காய்ச்சலுக்கும் இந்த அமீபானால மூளைக்காய்ச்சலுக்கும் வித்தியாசமே யாருக்கும் தெரிய போகிறது இல்லை.
இந்த கிருமியை வந்து நம்ம டெஸ்டிங் பண்ணும்போது தான் நமக்கு கண்ணில் படும். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன் இதில் ஆபத்து அதிகம்னா, இது வந்து அபூர்வமான வியாதின்னு இருக்கும்போது மூளைக்காய்ச்சல்னு ஒரு குழந்தையோ ஒரு நபரோ வந்தால் சாதாரணமாக நம்ம பாக்டீரியல் வைரல் காய்ச்சலுக்கு தான் வைத்தியம் கொடுப்போம். இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக மருந்து கொடுக்கறது இல்லை. இதை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நேரம் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும்போது உடலுக்கு சேதாரமோ உயிருக்கு ஆபத்தோ அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த வியாதியாக இருந்தாலும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உயிர் சேதத்தை குறைக்க முடியும். இது கண்டுபிடிக்கிறதுக்கே நேரமாகுங்கும் போது ஆபத்து கொஞ்சம் அதிகம்தான்.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஏரி, குளம் இதில் குளிக்கக்கூடிய ஹேபிட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ நகரங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் குளிக்கக்கூடிய பழக்கம் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான குளியல் எடுத்துக்கொள்ளும் போது எப்படி நம்ம சேஃப்டியாக ப்ரிகாஷனாக இருந்துக்கணும்?
ஸ்விம்மிங் பூலில் இருக்கும்போது போதுமான அளவு குளோரினேஷன் பண்ணணும்னு சொல்கிறதே இதுக்காக தான். ஏன்னா இது அமீபா மாத்திரம் இல்லை, பல ரகமான கிருமிகள் தண்ணியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குளோரினேஷன் போதுமான அளவு செஞ்சோன்னா அந்த கிருமிகள் செத்து போயிடும். அதனால நமக்கு ஆபத்து கிடையாது. பட் இந்த மாதிரி தொட்டிகள் இல்லை ஒரு கிணறு இல்லை ஒரு குட்டை மாதிரி தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அதுலலாம் இந்த கிருமி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த நெக்லீரியா இது வரைக்கும் தென்படலை. பட் மற்ற கிருமிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம குளிக்கும் போதோ நீந்தும் போதோ இந்த ஆபத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா கூடுமான வரைக்கும் நீஞ்சும் போது நீச்சல் குளத்தில் தான் நம்ம செய்யணும். ப பொது இடங்களில் செய்கிறது தேவையில்லாத ஆபத்து. ரெண்டாவது, இந்த மாதிரி இடத்துல குளிக்கணும்னா என்ன ரெக்கமெண்டேஷன்னா மூக்கை நன்னா பிடிச்சிட்டு முழுகிறது நல்லது. அந்த நேரத்தில் மூக்கு வழியாக தண்ணி உள்ளே போ மூக்கு வழியாக வாய் வழியாகவோ தண்ணி உள்ளே போகிறது ஆபத்து, அதை தவிர்க்கணும். அது ஒரு தடவை முக்கிட்டு அதுக்கப்புறம் எழுந்துக்கிறது பெட்டர். அந்த நேரத்தில் நீச்சல் பண்ணுறது இல்லை மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுறதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை. அந்த நேரத்தில் தான் கிருமி உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.